الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه باب لا يرد من سأل بالله. عن ابن عمر رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من سأل بالله فأعطوه، ومن استعاذ بالله فأعيذوه، ومن دعاكم فأجيبوه، ومن صنع إليكم معروفا فكافئوه، فإن لم تجدوا ما تكافئونه فادعوا له حتى تروا أنكم قد كافأتموه. رواه أبو داود والترمذي. கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக கிதாபு தௌஹீதுடைய பாடங்கள் நாம் பார்க்கிறோம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பாபுன் லா யுரத்து மன் சஅல பில்லா. அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஒருவர் யாசனம் செய்தார், ஒருவர் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டார் என்றால் அதை நாம் நிராகரிக்க கூடாது, அதை கொடுத்து விட வேண்டும். அல்லாஹுடைய பெயரை அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொடுங்க, அல்லாஹுடைய பெயருக்காக நீங்கள் கொடுங்க என்று ஒருவர் நம்மிடம் கேட்கும் பொழுது அதை நாம் கொடுத்தே தீர வேண்டும். அந்த தலைப்பில் வரக்கூடிய ஹதீஸு அபுதாவுதில் வர மற்றும் நசாயில் வரக்கூடிய சரியான ஹதீஸில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் சஅல பில்லா, அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுக்காக எனக்கு கொடுங்க என்று ஒருவர் கேட்டுவிட்டார் என்றால் ஃபாத்தூஹு, அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். ஒமன் இஸ்தஆத பில்லா, அல்லாஹுக்காக எனக்கு அடைக்கலம் தாருங்கள், பாதுகாவல் தாருங்கள் என்று ஒருவர் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அவர் உதவி தேடினாலோ அல்லது பாதுகாப்பு தேடினாலோ ஃபஅஈது, அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க, அவருக்கு அடைக்கலம் கொடுங்க. ஒமன் தஆக்கும், உங்களுக்கு விருதுக்காக அழைத்தார் என்றால் ஃபஅஜீபு, அந்த விருந்துக்கு நீங்கள் பதில் அளிங்க, அதற்கு நீங்கள் செல்லுங்க. ஒமன் சனா இலைக்கும் மாரூஃபன், உங்களுக்கு எவரேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்தால் ஃபகாஃபிஉ, அதற்கு பகிரமாக ஒரு அழகான விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அதன் போல கேஃபிஉ என்பது முகாஃபா, அவர்களுக்கு அவர் செய்த அந்த நல்ல விஷயத்திற்கு ஏற்பார் போல அந்த தகுந்தவாறு நீங்களும் அவருக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஒரு செயலை செய்யுங்க. ஃபஇல்லம் தஜிது, அது செய்ய முடியவில்லை, உங்களால் எதுவுமே கொடுக்க முடியாத ஒரு பட்சம் இருந்தால் அவருக்கு நிகராக அவருக்கு சமமாக நம்மால் கொடுக்க முடியாத என்ற நிலை இருந்தால் ஃபதுஉ லஹு, அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்க.
அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. ஹத்தா தரவ் அன்னக்கும் கது கஃபதுமோ, எதுவரை என்றால் நீங்க அவர் கொடுத்த அந்த உதவியோ அல்லது அவர் கொடுத்த ஒரு பொருளுக்கு நீங்க உங்களுடைய துவா மூலமாக அதற்கு சமமான ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டீர் என்று நீங்கள் உணரும் அளவுக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸில் கிதாபு தௌஹீதில் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமல்லாஹ் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார். எதற்காக? அல்லாஹு தாலாவுடைய பெயரும் அல்லாஹு தாலாவுடைய கண்ணியம் மற்றும் மகத்துவம். ஒருவர் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுக்காக நீங்க கொடுங்க என்று ஒருவர் கேட்டால் நீங்க கொடுத்துருங்க. அதற்கு அவர் தகுதியானவர் இல்லைனாலும் சரி, நீங்க அல்லாஹுடைய பெயரை கேட்டதனால அவர் என்ன செய்யுங்க, நீங்க அவர்களுக்கு அந்த விஷயத்தை கொடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தராங்க. இப்போ இங்கு குறிப்பாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய பெயரை கொண்டு கேட்கிறார் என்றால் அங்கு கேட்கக்கூடிய விஷயம் கொடுக்கக்கூடியவருக்கு எந்த ஒரு சிரமம் இல்லை என்றால், அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்றால் நாம் அதை என்ன செய்வது, கொடுப்பது என்பது அது சில நே உலமாக்கள் அதை கட்டாயம் அளவாக ஆக்கியிருக்கிறாங்க. ஒருவரிடம் வந்து அல்லாஹுக்காக எனக்கு இது இவ்வளவு தொகை கொடுங்க என்று சொல்லும் பொழுது அந்த மனிதனால் கொடுக்க முடியாது அல்லது அவரிடம் இல்லை என்றால் அவர் மீது கடமை கிடையாது, அவர் மீது கடமை கிடையாது. அதே போல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை அறிவதற்காக அல்லாஹுக்காக எனக்கு சொல்லுங்க உங்களுடைய விஷயத்தை பற்றி, அது உடைய குடும்பத்தாருடைய விஷயமாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட மனிதனுடைய சில விஷயங்கள் அவர் ரகசியத்தை அறிய விரும்புகிறாருன்னா அது அந்த மனிதனுக்கு பாதிப்பு தரும், அதை தெரியப்படுத்துவதனால் என்றால் அதை நான் அதை நம்ம சொல்லக்கூடாது. எடுத்துக்காட்டாக கணவன் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், இதை ஒரு சகோதரன் என்ன செய்கிறான் அல்லது ஒரு ஃப்ரெண்டு அல்லது ஒருவர் என்ன செய் இது கேட்பதோ அல்லது மற்ற வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அல்லாஹுடைய பெயரை கொண்டு கேட்பது என்பது அப்படிப்பட்ட விஷயத்தில் சொல்வது என்பது என்ன அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தில் சொல்லக்கூடிய, ஏனென்றால் சொல் அந்த சொல்லக்கூடியவருக்கு அது தனிப்பட்டவனுடைய வாழ்க்கையின் விஷயத்தில் நாம அந்த விஷயத்தில் அல்லாஹுடைய பெயரை கொண்டு நாம கேட்பதோ அல்லது அவரிடம் நிர்பந்திப்பதோ என்பது கூடாது. இது ஒரு முதல் விஷயம். அதே போல அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஒருவர் அடைக்கலம் தேடினார் என்றால் அங்கு அங்கும் நமக்கு அவருக்கு உதவி செய்ய முடியும் என்றால், அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நிலை இருந்தால் நாம் அவருக்கு உதவி செய்வது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். மூன்றாவது, உங்களுக்கு யாராவது விருந்துக்கு அழைத்தால் அதற்கு பதில் சொல் தாருங்கள்.
பதில் நீங்க தாருங்க, அதை ஏற்றுக்கொண்டு அந்த விருந்துக்கு செல்ல வேண்டும். உங்களை அழைத்தால் அது விருந்தாக இருக்கட்டும் அல்லது உதவியாக இருக்கட்டும், உங்களிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்பதாக இருக்கட்டும், நீங்க அதற்கு என்ன செய்யுங்க, அவர்களுக்கு பதில் தாருங்க. இப்போ இங்கு இந்த ஹதீஸில் நாம பார்த்த விஷயம் பார்க்கும் பொழுது, ஒருவர் நமக்கு விருந்துக்கு அழைக்கிறாருன்னா அதற்கு சில நிக நிபந்தனைகள் உலமாக்கள் வைக்கிறாங்க. அதற்கு ஏற்று அதை பதில் அளிப்பது என்பது கடமை என்று நிபந்தனை. ஏன் நிபந்தனை என்றால், சில அசத்தியமான காரியங்கள், சில மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் அந்த விருந்தில் ஏற்படுது. அது மாற்ற மார்க்கம் வந்து தடுத்து இருக்கக்கூடிய விஷயம் வந்து செய்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்கிறோம், சமகாலத்தில் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கு. மக்களுடைய இந்த சம்பிரதாயமும் அதே போல சடங்குகள், முஸ்லீம் என்று முஸ்லீமுடைய திருமணத்திலும் சரி மற்ற எல்லா சுப காரியத்திலும் சரி பார்க்கின்றோம், முஸ்லீம் இல்லாதவருடைய கலாச்சாரம் தான் அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்கிறது. எப்படி அதாவது என்னுடைய ஆசிரியர் தெரியப்படுத்துவாங்க, நம்ம முஸ்லீமாக இருந்தாலும் பாதி முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய காலையிலிருந்து இரவு வரை அல்லது சுப காரியங்களுடைய எல்லா விஷயத்தில் பார்க்கும் பொழுது எல்லாமே நாம மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய நிலைதான் இருக்கு. அது நம்முடைய அண்டை வீட்டினர் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது வெளியே இருக்கக்கூடிய கலாச்சாரமாக இருக்கட்டும், நாம நம்முடைய நிலையை நாம் உணராமல் அந்த உணர்வு நமக்கு ஏற்பட மாட்டேது. இதெல்லாம்